இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தெய்வீக பரிமாற்றம். வசனம் 2 கொரிந்தியர் 5:21. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாருங்க, இயேசு ஒருபோதும் பாவம் செய்ததில்லை. அவர் பாவத்தை பற்றியும் அறியாத ஒரு பரிசுத்த கிறிஸ்து. அப்படி இருக்க ஏன் அவரை பாவமாக ஆக்கினார்? ஏன்னா நம்மை மீட்கவே. அப்போ அவர் நம்முடைய குற்றங்கள், தண்டனைகள், வியாதிகள், பாவங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தன்னுள் ஏற்றுக்கொண்டார்ப்பாங்க. இதுதான் தெய்வீக பரிமாற்றம். அப்போ அவர் எந்த தவறு செய்யவில்லை, ஆனாலும் தண்டனை பெற்றார். நாம் எதையும் நியாயமாக செய்யவில்லை, ஆனாலும் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறோம். இந்த பரிமாற்றம் நம்மால் சம்பாதிக்க முடியாது. இது அவருடைய கிருபையின் பரிசு. நாம் இப்போது தேவனுடைய நீதியாக இருக்கிறோம் என்றால் பாவம் உடையவர்களாக அல்ல, தேவனின் பார்வையில் சரியானவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்க, நம்முடைய குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார். அவருடைய பரிசுத்தம், அவருடைய பலன், அவருடைய அந்த நமக்கு கொடுக்கும் மீட்பு எல்லாவற்றையும் நமக்கு இலவசமாக ஒரு பரிசாக கிறிஸ்து நமக்காக கொடுத்திருக்கிறார். சரியானவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் பாருங்க. இதுதான் ஒரு அடையாள மாற்றம் மட்டும் இல்லை, இது ஒரு புதிய நிலை என்று பார்க்கிறோம் பாருங்க. நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதுனால நம்ம பாவம் இல்லாதவர்கள் போல் தேவன் நம்மளை காணுகிறார். அப்போ அவருடைய நீதியை வெளிக்காட்டும் வாழ்வாக நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்மை குற்ற உணர்விலிருந்து மீட்டு நீதியின் உணர்வில் நடத்த விரும்புகிறார் பாருங்க. ஆனால் அநேக வேளையில நம்ம எப்படி வாழ்கிறோம்? குற்ற உணர்வோடு வாழுகிறோமா? அங்கதான் கொஞ்சம் நிதானித்து நம்ம பார்க்கணும். இதுதான் பிசாசு வைக்கிற ஒரு பெரிய ஒரு கட்டே பாருங்களேன். அநேக வேளையில குற்ற உணர்வில் வாழ வைக்கிறான் ஜனங்களை. அவங்க லைஃப்பில் வந்து ஒரு ஒரு உயர்வான நிலைக்கு போகாதபடி தேவன் நம்மளுக்கு வைத்திருக்க அந்த மீட்பு, தேவன் நம்மளுக்கு வைத்திருக்கிற அந்த தெய்வீக காரியங்கள் எதுவுமே நம்மளுக்கு அப்ளை ஆகாதபடி பிசாசு தடை பண்ணுகிறான் பாருங்க. நம்ம குற்ற உணர்வில் வாழும் பொழுது தேவன் நமக்கு வைத்திருக்கிற எந்த ஒரு நிலையும் நம்ம பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள முடியாது பாருங்க. அதுதான் பிசாசு வைத்திருக்கிற ஒரு திட்டம். அதே நிலையில இருக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களோட இடைப்படலை. இது ஏனென்றால் இந்த குற்ற உணர்வு வரும்பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும்? நாம் தேவனுக்குள்ளாக நம்ம ஜெபித்து நம்ம கிறிஸ்துவின் அந்த மீட்பை, அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம தேவன்கிட்ட நம்ம செய்த தவறுகள் எதனால் இந்த குற்ற உணர்வுகள் வருகிறது, இதனுடைய அதை பேஸ்மெண்ட் என்னன்னு கண்டுபிடிக்கணும் பாருங்க. அது கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம தேவன்கிட்ட நம்ம மனசை திறந்து தேவன்கிட்ட அர்ப்பணிக்கிறப்போ, நம்ம குற்ற உணர்வுலேருந்து ஒரு மீட்பை கேட்குறப்போ தேவன் கொடுக்கிறவராய் தான் இருக்கிறாரு. என்றைக்கு தேவன் கொடுக்கிறவர் பாருங்க. குற்ற உணர்வுல வாழ்ந்து நம்ம மடிந்து போவதுக்கல்ல, தேவன் நம்மை அதிலிருந்து மீட்டு எடுக்கிறவராய் இருக்கிறாரு. அப்போ இந்த வேளையில தேவன் நம்மோடு இடைப்படுகிற ஒரு காரியம், நம்ம பாவ உணர்வுல இருந்துக்கிட்டு நம்மளோட அடையாளம் பாவங்களை அடையாளமாக வைத்து கொள்ள வேண்டாம். நீதிமானின் அடையாளத்தை அணிந்து கொள்ள தேவன் விரும்புகிறார். குற்ற உணர்விலிருந்து ஒரு விடுதலை உண்டாக்கி நீதி உணர்விலே வாழ வேண்டும் என்று தேவன் அழைக்கிறார். கிருபை இலவசமா இருக்குது. அப்ப இயேசு கிறிஸ்துவில் உள்ள மீட்பை கொண்டு நம்ம நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஒன்றுமில்லை, நம்ம இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்பிக்கையோடு இருந்தாலே அதை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு பாத்திரமா இருக்கும். நம்ம நீதிமான்களாக ஆக்கப்பட்டோம் என்று விசுவாசிக்கணும், அதை நம்பணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. பாருங்க, நம்ம சாபத்துக்காக அவர் சாபமானார். கலாத்தியர் 3:13 பார்க்குறோம். கிறிஸ்து நமக்காக சாபமாகி நம்மை சாபத்திலிருந்து விடுவித்தார் என்று பார்க்கிறோம். 1 பேதுரு 2:24 பார்க்குறோம். அவர் நம்ம பாவங்களை தம்முடைய சரீரத்தில் சிலுவையிலே சுமந்தார். நாம் பாவத்துக்கு செத்து போய் நீதிக்காக வாழும்படிக்கு இவை எல்லாம் நடந்தது பாருங்க. தேவன் நம்மை குற்ற உணர்வில் அல்ல, நீதியின் உணர்வில் நடத்த விரும்புகிறார். அப்போ நான் தேவனுடைய நீதியாக இருக்கிறேன் என்ற உண்மையை நாள்தோறும் அறிவித்து வாழ வேண்டும் பாருங்க. இதுதான் நம் சிந்தனையை மாற்றும், வாழ்க்கையை உயர்த்தும் பாருங்க. செபிப்போம். பரலோக தகப்பனை, உம்முடைய தியாகம் எங்களுக்கு நீதியின் அடையாளத்தை கொடுத்தது. நாங்கள் வெற்றியாளர்கள், நீதிமானாய் வாழத்தக்கவர்களாய் உருவாக்கப்பட்டவர்கள். அதை நம்புகிறோம், அதில் வாழ விரும்புகிறோம், அதனை உலகிற்கு காட்ட அர்ப்பணிக்கிறோம் என்று இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.